அனைவருக்கும் வணக்கம். இன்று நாகலிங்க பூவின் சிறப்பு அம்சங்களை பற்றி பார்ப்போம். நாகலிங்க மரத்தின் மீது கொத்து கொத்தாய் பூத்திருக்கும் நாகலிங்க பூக்கள் அதிசயமான மருத்துவ குணத்தை கொண்டுள்ளன. ஆன்மீகத்துடன் அதிசயம் நிறைந்துள்ள இந்த பூக்கள் செடிகளில் பூப்பதில்லை, மரத்தில் பூக்கிறது. அதுவும் வேர்பகுதிக்கு மேலேயும் கிளைகள் இருக்கும் பகுதிக்கு கீழேயும் உள்ள இடைவெளி பகுதியில் தனித்தனியாக கிளை பரப்பி அதில் பூக்கின்றன. இந்த நாகலிங்க பூவும் மரமும் மருத்துவ உலகில் நோய் தீர்க்க பெரிதும் உதவுகின்றன. பூவின் தோற்றம் சிவாலயத்தை நினைவுபடுத்தும் வகையில் அமைந்திருக்கும். நடுவில் சிவலிங்கமும் அதை சுற்றி முனிவர்கள் இருப்பதைப் போல் தெய்வாம்சம் நிறைந்த அழகிய வடிவில் காணப்படும். இதன் பட்டை மலேரியா ஜுரத்தை நீக்க பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலைகளை மையாக அரைத்து பூஞ்சை கிருமியால் தோன்றும் சொறி சிரங்கு உள்ள இடங்களில் தடவ குணமாகும். இந்த பூவின் லிங்கம் போன்ற பகுதியை அரைத்து புண்களின் மேல் தடவ புண்கள் ஆறும். இதன் இலைகள் நுண்கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் கொண்டதால் இவற்றை மென்று சாப்பிட பல் மற்றும் ஈறு இடைவெளியில் தங்கியுள்ள கிருமிகளை வெளியேற்றி பல்வலியை குறைக்கின்றன. பற்கள் சொத்தையாகாமல் தடுக்கின்றன. நன்றி. வாழ்க வளமுடன்.